அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவை கேட்பதற்கே நாம் அனைவருமே பாக்கியம் செஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை திக்ரு அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடவே முடியாது. இதற்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது, கேளுங்க, அப்போதான் தெரியும் இந்த திக்ருக்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை முழுவதுமாக நீங்கள் கேட்டு முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் கையேந்தி இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏந்திய கைகள், இரண்டு கைகள் பிரிவதற்குள் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தை. இது யார் கற்றுக் கொடுத்துருக்காங்க? ரசூல்லா தங்களுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கற்றுக் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஒரு திக்ரு யாருக்கெல்லாம் பலன் தரும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் கேட்டுருங்க. அதாவது என்னுடைய துவா இந்த நிமிஷம் கபூல் ஆகணும் அப்படின்ற அவசர தேவையில் இருக்கிறவங்களுக்கு உடனே உதவி செய்யும். ஏன்னா இதுதான் துவா கபூலாகக்கூடிய ரகசியமான திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பணம் ஒரு ரூபா கூட கையில் இல்லை, ஆனால் எங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்குது, எனக்கு இன்றைக்கு பணம் வேணும், அல்ல ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு உதவி செய்யணும், எங்கள் குடும்பத்துக்கு உதவி செய்யணும், இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு திக்ரு உங்களுக்கு பலன் தரும். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு அதிகப்படுத்துங்க. முடியாத பட்சத்தில் ஒரே ஒரு முறையாவது இதை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேளுங்க. கேட்குறத அத்தனையுமே தரக்கூடிய வார்த்தை இந்த திக்ரு. இன்னும் அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து உதவிகள் கொடுக்கக்கூடிய வார்த்தை. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதை விட சிறந்த திக்ரை உங்களால் வாழ்நாளில் தேடி பிடிக்க முடியாது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. இப்போது அந்த சம்பவம் என்ன, இதை எப்படி ரசூல்லா கற்றுத்தந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் பேசிக்கிறாங்க. நம்ம வீட்டில் அடுப்பு எரிஞ்சு மூணு நாள் ஆகுது, பிள்ளைங்கள்லாம் பசியில் வாடுறாங்க. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, ஃபாத்திமாவே நீங்கள் போயிட்டு உங்களோட வாப்பா கிட்ட ஏதாவது உதவி கேட்டு வாங்க, பஹ்ரைன்லேருந்து நிறைய பொருட்கள் வந்திருக்கு, அதிலிருந்து கொஞ்சம் கொடுத்தா கூட நம்மளோட கஷ்டம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ரொம்ப தயக்கத்தோட வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தன்னோட வாப்பாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ரசூல்லா அந்த இடத்துல இல்லை. ரசூல்லாவுக்கு பஹ்ரைன்லேருந்து நிறைய கனிமத் பொருட்கள் வந்திருக்கு. அப்படின்னா ரசூல்லாவுக்கு அன்பளிப்பாக நிறைய பொருட்கள் வந்து இறங்கியிருக்கு, நிறைய மூட்டை கணக்கில். அங்கே இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லோருமே தனக்கு வேண்டிய அளவு மூட்டைகளில் கட்டி எடுக்கிறாங்க. அதில் நிறைய உணவுப் பொருட்கள், உடை, இன்னும் ஆயுதங்கள், இன்னும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், இன்னும் நிறைய பொற்காசுகள், இது போல் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது கனிமத் பொருளாக. சஹாபாக்கள் தங்களுக்கு வேண்டியதை எல்லாமே மூட்டையில் கட்டிட்டு போகிறாங்க. அதில் சில சஹாபாக்கள் கூட ரசூல்லாட்ட வந்து கேட்பாங்களாம், ரசூல்லாவே இதை மூட்டையை கொஞ்சம் என்னால் தூக்க முடியல, கொஞ்சம் தூக்கி தர முடியுமா அப்படின்னு. ரசூல்லா அதற்கு மனதுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு, மனுஷனுக்கு எவ்வளவுதான் ஆசை, தூக்க முடியாத அளவிற்கு வேணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு அதை தூக்கியும் விடுவாங்களாம். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிற விஷயத்த சஹாபி அவங்க ஒருத்தங்க தெரிவிக்கிறாங்க. அப்போ ரசூல்லா அதை கேட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரொம்ப தயக்கத்தோடு கேட்குறாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி உதவி அப்படின்னு கேட்கறதுக்காக வரும்போது ரசூல்லா சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா அல்லாஹ் அக்பர் ஓதுங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அதே போல் இந்த முறையும் சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற கவலையோட தயக்கத்தோட கேட்குறாங்க. பாப்பா, எங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அடுப்பெரிஞ்சு மூணு நாள் ஆகுது, பிள்ளைங்கள்லாம் மயங்கி மயங்கி விழுகிறாங்க. நீங்கள் போன முறை எனக்கு திக்ரை சொல்லி அனுப்பிட்டீங்க, அது மலக்குமார்களுடைய உணவு. ஏன்னா மலக்குமார்கள் எப்போவுமே திக்ரில் தான் வாழ்கிறாங்க, அவங்களுடைய உணவே திக்ரு தான். ஆனால் மனுஷங்களான எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு, எங்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய வகையில், ரிசுக்கை வழங்கக்கூடிய வகையில் எங்களுக்கு ஏதாவது கொடுங்க. இந்த தடவை திக்ர் எங்களுக்கு வேண்டாம், ஏதாவது பொருளாக கொடுங்க. இன்னும் பஹ்ரைன்லேருந்து நிறைய கனிமத் பொருட்கள் வந்திருக்கு இல்லையா, அதிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, எங்களுடைய குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் நாங்கள் லேசாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவாக கேட்குறாங்க. அப்போது ரசூல்லாவிற்கு அழுக தாங்க முடியல. அவங்க இது போல் எப்போவுமே அழுதது கிடையாது. தாயிப் நகரத்தில் நபி அவங்கள கல்லால் அடித்த போது கூட இந்த அளவு அழலை. இன்னும் உஹது போரில் தங்களுடைய பல் ஷஹீதாக்கப்பட்ட போது கூட இந்த அளவு அழுகலை, அந்த அளவு அழுகிறாங்க. ஏன்னா பெண் பிள்ளைகள் அழுகிறத எந்த தந்தையாலும் தாங்கவே முடியாது. அதுலேயும் ரசூல்லா இரக்கமானவங்க. அவங்களுடைய குணத்தவே அல்லாஹாலா ரொம்ப இரக்கமான குணமாக தான் வச்சுருக்கான். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகள் இப்படி ஒரு துன்பத்தில் இருக்கும்போது எப்படி அழாமல் இருக்க முடியும்? இன்னும் தந்தை மகளுடைய உறவையே ரசூல்லாவை பார்த்து தான் நம்ம கற்றுக்கணும். அந்தளவு இரக்கசாலியாக ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகள் சொல்கிறத அவங்களால தாங்க முடியலை. தன்னுடைய மகளை கட்டி பிடிச்சுக்கிட்டு அவ்வளவு அழுதாங்களாம். பிறகு சொன்னாங்களாம், அருமை மகளே, என்கிட்ட கனிமத் பொருள் இல்லாமல் நிறைய ஆடுகள் இருக்குது. அந்த ஆட்டிலிருந்து நான் அஞ்சு ஆட்டை நான் தர்றேன். இல்லை அப்படின்னா என்றைக்குமே அழியாத ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடிய, இன்னும் உன்னுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய, இன்னும் அல்லாஹத்தாலா சொர்க்கத்திலிருந்து நேராக இறங்கி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு திக்கரை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? இப்போ தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க ரகசியமாக எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ சொல்லுமா, உனக்கு இந்த உலக பொருட்கள் வேணுமா, இல்லை அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய இந்த திக்ரு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்களாம், இல்லைவாப்பா, எனக்கு இந்த பொருள் எதுவுமே எனக்கு வேணாம். என்றைக்குமே அழியாத அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய அந்த வார்த்தைகளை எனக்கு கற்றுக் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போதான் ரசூல்லா இந்த திக்ருகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன திக்ரு அப்படின்னா, யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாதல் குவத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாக்கீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. இதனுடைய பொருள், ஆரம்ப மாணவர்களுக்கெல்லாம் ஆரம்ப மாணவனே, கடைசியானவர்களுக்கெல்லாம் கடைசியானவனே, ஆற்றல் நிறைந்தவனே, ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே, அன்பாளர்களுக்கெல்லாம் அன்பாளனே. இந்த வார்த்தையை ரசூல்லா கிட்டிருந்து கற்றுக்கிட்டு இவங்க வீட்டுக்கு வராங்க. வந்த இடத்துல அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, போன விஷயம் என்னாச்சு, வெற்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நான் உலக விஷயங்கள் எதையுமே நான் வாங்கிட்டு வரல, ஆனால் அங்கிருந்து ஆகிரத்தையே நான் கொண்டு வந்திருக்கேன். இதை சொல்லி எதை கேட்டாலும் நம்ம ரப்பு தருவானா, அப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், இந்த நாள் தான் உன்னுடைய எல்லா நாட்களையும் விட சிறந்த நாள், ஏன்னா ஆகிரத்தையே நீ கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். எப்படி இருந்திருக்காங்க பாருங்க அந்த காலத்தில். நம்ம தான் இன்றைக்கு பணம் காசு பெரிய அந்தஸ்தான வாழ்க்கை, இதெல்லாம் விரும்புகிறோம். ஆனால் ரசூல்லாவினுடைய மகள் எதை விரும்பியிருக்காங்க? அல்லாவை தான் விரும்பியிருக்காங்க, மறுமையை தான் விரும்பியிருக்காங்க. அதனால தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொர்க்கத்தின் பேரரசியாக இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட நல்வாழ்க்கையை, இப்படிப்பட்ட மனதை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். எப்படிப்பட்ட திக்ரு பாருங்க, அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து உதவிகளை கொடுக்கக்கூடிய வார்த்தை. ரசூல்லா எந்த நிலையில கற்றுக் கொடுக்குறாங்க, எந்த நிலையில அவங்க இதை வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க. அதனால நாமும் உறுதியான எண்ணத்தோடு இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இறங்கி வந்து உதவி செய்வான். எனவே அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இந்த பதிவை கேட்ட உடனே ஒரே ஒரு முறையாவது ஓதி அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க, அல்லாஹ் நேரடியாக உதவிகள் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நீங்கள் இந்த ஒரு திக்ரை, அதுவும் இந்த ஜுமாவுடைய தொழுகையில் நீங்கள் முன்னாடி ஒரு மூன்று முறை, ஜுமாவுக்கு பிறகு நீங்கள் ஒரு மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்ல அந்த நேரத்தை தாண்டி இந்த பதிவை கேட்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த திக்ரை எந்த நேரத்தில் வேணும்னாலும் ஓதலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் ஓதலாம். பீரியட்ஸில் கூட இந்த திக்ரை நம்ம ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இதை ஓதுங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இதை ஓதிய உடனே அல்லாஹ் எனக்கு உதவி கொடுத்தான் அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேளுங்க, அந்த கமெண்ட்ஸையும் நான் உங்களுக்கு இதில் பின் பண்ணுறேன். எனவே ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சய பலன் கொடுக்கக்கூடிய இந்த திக்ரை நாம் அனைவருமே அதிக அளவில் ஓதி இம்மையிலும் மறுமையிலும் நாம் விரும்பக்கூடிய அனைத்து நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.